ஒரு அம்மா வந்து எனக்கு அப்ராட்ல இருந்து ஒரு எப்பவும் ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் அவங்க கூப்பிட்டா இருக்காங்க. என்ன விஷயத்துக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு அந்த அவருடைய பையனுக்கு அந்த பொண்ணை பார்த்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷமா அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நான் வந்து கட்டினா அவரைத்தான் கட்டுவேன். ஏன் நீ கட்டல அப்படின்னு கேட்டா எனக்கு படிக்கணும். ஏன் நீ கட்டலன்னா எனக்கு வேலை செய்யணும். ஏன் நீ கட்டலன்னா எனக்கு அந்த ஊருக்கு வர முடியாது. இப்படியே கிட்டத்தட்ட 3 வருஷமா அந்த பொண்ணு பார்த்து எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்கல. சரி, அந்த பையனோட கொஞ்சம் பேசலன்னா அதுவும் ஒத்துக்கல. ஆனா என்ன சொல்லுது, நான் யாரை தான் கல்யாணம் பண்ணுவேன் சொல்லுங்க, அவங்க தான் கல்யாணம் பண்ணுவேன். நான் வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப சோகத்துல பேசுறேன். அவங்கள என்னால மனசு முறிச்சு சொல்ல முடியல, டக்குன்னு அந்த வார்த்தை சொல்ல முடியல. நான் என்ன கெஸ் பண்றேன் அப்படின்னா, ஒரு உண்மையாய் நேசிக்கிற ஒரு பொண்ணா இருந்தா, ஒரு பையனா இருந்தா, கல்யாணம் பண்றதற்கு சகல வாய்ப்புகளும் வந்து விட்டா அவங்க கண்டிப்பா நாட்களை தள்ளி, சொல்லுங்க, ஒரு நாட்களை ஒரு பர்சன் தள்ளி போடுறாருனாலே, வார்த்தையை மாத்துறாருனாலே, நான் சொல்றேன் அந்த நபருக்கு அதுல ஈடுபாடு ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு. ஆனா கடைசியில நம்பி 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 ஏமாறுறது யாரு அப்படின்னா நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் தான்.